சமீபத்தில் வெளியான TNPSC குரூப் 2 தேர்வில் தமிழக அளவில் முதலிடம் பெற்று சாதனை படைச்சிருக்காங்க புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த சிவரஞ்சனி அவர்கள். சிவரஞ்சனியோட தந்தையார் சொந்த தொழில் செஞ்சுட்டு வராங்க. தாயார் ஒரு இல்லத்தரசி. சிவரஞ்சனி தனது பள்ளி படிப்பை புதுக்கோட்டையில் உள்ள மவுண்ட் சியோன் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியிலும், பிஎஸ்சி வேதியியல் படிப்பை திருச்சியில் உள்ள ஹோலி கிராஸ் கல்லூரியிலும் படிச்சு முடிச்சிருக்காங்க. பல லட்சம் பேர் எழுதின தேர்வில் மாநில அளவில் முதலிடம் பிடிக்கிறது அப்படிங்கிறது மிக பெருமையான விஷயம். அவரை நாமும் வாழ்த்தலாம். அவருடைய அனுபவத்தை இங்க நம்மோடு பகிர்ந்துட்டு இருக்காங்க. அதுவும் உங்களுக்காக. வாங்க கேட்கலாம். மாநிலத்துல முதலிடம் பெற்று சாதனை படைத்த சிவரஞ்சனி அவர்களுக்கு நமது சேனல் சார்பா வாழ்த்துக்கள். ஒரு மிகப்பெரிய போட்டித் தேர்வுல மாநில அளவுல முதலிடம் அப்படிங்கிறது மிகப்பெரிய சாதனை. உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு?
ஆக்சுவலி ஓகே, ஒரு நல்ல மார்க் வரும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தேன். பட் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எதிர்பார்க்கல. வந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. இதுக்காக எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்த எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நான் thanks சொல்ல விரும்பிக்கிறேன்.
உங்களை பத்தி சொல்லுங்களேன்.
என் பேர் சிவரஞ்சனி. நான் புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து வரேன். நான் ஸ்கூலில் Mount Zion matriculation higher secondary school புதுக்கோட்டையில் பண்ணேன். யூஜி கெமிஸ்ட்ரி ஹோலி கிராஸ் காலேஜில் பண்ணேன். அப்பா பிஸ்னஸ் மேன், அம்மா ஹோம் மேக்கர். எனக்கு ஒரு தம்பி இருக்கான். எனக்கு வந்து புக்ஸ் படிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்த தேர்வை எப்போ எழுத முடிவு பண்ணீங்க? இதற்காக எவ்வளவு காலம் உங்களை தயார் செஞ்சுக்கிட்டீங்க?
2020ல் தான் எங்களுக்கு யூஜி செமஸ்டர் எக்ஸாம் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறமேட்டு தான் நான் இந்த ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி கொரோனானால எந்த நோட்டிஃபிகேஷனுமே ஒரு 2 இயர்ஸ்க்கு வராமல் இருந்துச்சு. அப்புறம் 2022ல் தான் குரூப் 2 நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. சரி, அதுக்கு ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு அட்டம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த அட்டம் இப்போ ஸ்டார்ட் பண்ணேன்.
இந்த தேர்வுக்கு உங்களை எப்படி நீங்க தயார் செஞ்சீங்க?
இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம எந்த எக்ஸாமாக இருந்தாலும் நம்ம சிலபஸ் வந்து கையில் வச்சுக்கணும். இந்த சிலபஸ் பார்க்குறப்போ வந்துட்டு எங்களுக்கு ஸ்டார்டிங்கில் சிலபஸ் வந்து குரூப் 1க்கு ஈக்குவலாக தான் இருந்துச்சு ப்ரிலிம் சிலபஸ். அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் எங்களுக்கு சிலபஸ் வந்து மாற்றினாங்க. இங்கிலீஷும் மேக்ஸும் இங்கிலீஷ் கொண்டு வந்தாங்க. ஸோ இங்கிலீஷ்க்கும் மேக்ஸ்க்கும் தான் இதில் நிறையா வெயிட்டேஜ் இருக்குது. ஸோ இங்கிலீஷையும் மேக்ஸையும் தான் வந்துட்டு நான் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணேன். அதுக்கப்புறம் ஜிஎஸ் கான்சென்ட்ரேட் பண்ணேன். அதுக்கப்புறம் மெயின்ஸ் இன்டர்வியூ எல்லாத்துக்குமே நம்மளுக்கு வந்து ப்ரிலிம்ஸில் நம்ம படிக்கிறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுக்கான ஸ்டாண்டர்ட் புக்ஸ் சமச்சீர் புக்ஸ்ன்றதுனால அதில் வந்து நான் எவ்வளோ என்னை தரவை வச்சுக்க முடியுமோ அவ்வளோ தரவை என்னை வச்சுக்கிட்டேன்.
இந்த தேர்வுக்காக என்னென்ன புத்தகங்களை தேர்ந்தெடுத்து படிச்சீங்க?
ஸோ TNPSC பொறுத்தவரை ஸ்டாண்டர்ட் புக்ஸ்னால் சமச்சீர் புக்ஸ் தான். ஸோ சமச்சீர் புக்ஸ் தான் நான் ஃபுல்லாக படித்தேன். சமச்சீர் புக்ஸ் இல்லாமல் பாலிட்டிக்கு மட்டும் நான் லக்ஷ்மிகாந்த் ரெஃபர் பண்ணிக்கிட்டேன். ஸோ ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ எல்லா கட்டத்துலேயுமே நமக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது சமச்சீர் புக்ஸ் தான். ஸோ சமச்சீர் புக்ஸை நம்ம எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்தன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு அது எல்லா கட்டத்துலேயுமே ஹெல்ப் பண்ணும். ஸோ சமச்சீர் புக்ஸை நான் திரும்பி திரும்பி ரிவைஸ் பண்ணேன். அது இல்லாமல் லக்ஷ்மிகாந்த் மட்டும் பாலிட்டிக்காக ரெஃபர் பண்ணேன்.
ப்ரிலிமினரி, மெயின், இன்டர்வியூ அப்படின்னு ஒவ்வொரு கட்டத்திலும் உங்களை எவ்வாறு நீங்கள் தயார் செய்து கொண்டீர்கள்?
ஸோ ப்ரிலிம்ஸ் பொறுத்தவரை சமச்சீர் புக்ஸ் தான் நான் ஃபுல்லாக ரெஃபர் பண்ணேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி லக்ஷ்மிகாந்த் பாலிட்டிக்காக பார்த்தேன். ஸோ ப்ரிலிம்ஸ் பொறுத்தவரை நம்ம அதிகமாக வந்து கொஷின்ஸ் அட்டன் பண்ணி பார்க்கணும், டெஸ்ட் போட்டு பார்க்கணும். டெஸ்ட் போட்டு பார்க்குறப்ப தான் நம்மளுக்கு எப்படி டைம் மேனேஜ் பண்ணுறோம், OMR ஷீட்டில் கரெக்டாக ஷேட் பண்ணுறோமா, இந்த மாதிரி குவாலிட்டிஸ்லாம் வரும். அதுவும் இல்லாமல் ப்ரிலிம்ஸ்க்கு வந்து 125 மார்க்ஸ் வந்து எங்களுக்கு இங்கிலீஷும் மேக்ஸுமே வந்துட்டனால நான் அதுக்கு அதிகமான கான்சன்ட்ரேஷன் கொடுத்தேன். அதுக்கப்புறமேட்டு தான் நான் ஜிஎஸ் பார்த்தேன். ஜிஎஸ்சில் வந்து இம்பார்ட்டண்ட்டாக பாலிட்டி, ஐஎன்எம், அப்புறம் எக்கனாமிக்ஸ் இந்த சப்ஜெக்ட்ஸ்லாம் பார்த்தேன். ஸோ நம்மளுக்கு வந்து நீங்கள் வந்து கொஷின் பேப்பர் சிலபஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டு எதுக்கு வந்து வெயிட்டேஜ் அதிகமாக இருக்கோ அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட் பார்க்கணும். அதுக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுங்க. அதே மாதிரி கொஷின்ஸ் நிறையா அட்டன் பண்ணி பாருங்கள். நீங்கள் இங்கே எப்படி கொஷின்ஸ் அட்டன் பண்ணுறீங்க, இங்கே பண்ணுற ப்ராக்டிஸ் வந்து உங்களுக்கு மெயின் எக்ஸாமில், ஐ மீன் நீங்கள் ஒரிஜினலாக ப்ரிலிம்ஸ் எழுதும்போது உங்களுக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டைம் மேனேஜ்மெண்ட் அதிலலாம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும், ப்ரெஷர் ஹேண்டில் பண்ண உதவும். அடுத்து மெயின்ஸ் எழுதும்போது எனக்கு ஸ்டார்டிங்கில் நிறைய ட்ராபேக்ஸ் இருந்துச்சு. எப்படின்னா எனக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் பேப்பர் கம்ப்ளீட் பண்ண மாட்டேன். நம்ம ஸ்கூல் படிக்கும்போது 3 மணி நேரத்தில் 100 மார்க் எக்ஸாம் எழுதியிருப்போம். காலேஜ் படிக்கும்போது 200 மார்க் அந்த மாதிரிலாம் எக்ஸாம் எழுதியிருப்போம். பட் 3 மணி நேரத்தில் 300 மார்க் எக்ஸாம் எழுதுறது இதுதான் வந்து முதல் முறை. அதனால எனக்கு ஸ்டார்டிங்கில் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் 2 வருஷம் ஃபுல்லாகவே நான் வந்து அப்ஜெக்டிவ் டைப்பில் படித்ததுனால எனக்கு ஸ்டார்டிங்கில் உடனே டிஸ்கிரிப்டிவ் கன்வெர்ட் ஆகுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் வித் ப்ராக்டிஸ் நம்மளுக்கு எல்லாமே பாசிபிள் ஆகும். எனக்கு ஸ்டார்டிங்கில் வந்து நான் ஒரு 4 15 மார்க்லாம் கம்ப்ளீட் பண்ண மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து நான் கொஞ்சம் ஸ்லோவாக எழுதுறதுனால எனக்கு வந்துட்டு பேப்பர் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணி எதை வந்து எந்த மாதிரி கொடுக்கணும். மெயின்ஸ் பொறுத்தவரை நம்ம கண்டென்ட்டை எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறோம் அப்படின்றது முக்கியம். எல்லாருக்குமே கண்டென்ட் தெரியும், பட் அந்த கண்டென்ட்டை எந்த வகையில் ப்ரெசென்ட் பண்ணுறோம், எப்படி வந்து அதை ஸ்ட்ரக்சர்டாக கொடுக்குறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கான ப்ராக்டிஸ் நான் எடுத்துக்கிட்டேன். பேப்பர் வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணேன். கொஞ்சம் 50 மார்க்ஸ் 100 மார்க்ஸ் அந்த மாதிரி சும்மா செல்ஃப் டெஸ்ட்லாம் நான் எழுதி பார்த்தேன். இந்த மாதிரி பண்ணுறப்போ உங்களுக்கு மெயின்ஸ் வந்து பேப்பர் கம்ப்ளீட் பண்ண ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி மெயின்ஸ் பொறுத்த வரையுமே நிறையா டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்கணும். நம்ம நிறைய டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்குறப்ப ஒரு புது வகையான கேள்வி எதிர்கொள்ளும் போது அதை எந்த மாதிரி நம்ம வந்து டேக்கிள் பண்ணலாம், எந்த மாதிரி நம்ம படித்ததுலேருந்து அவங்க கேட்குற கொஷினுக்கு எந்த மாதிரி ரெலவெண்ட்டாக பாயிண்ட்ஸ் கொடுக்கலாம் அப்படின்ற விஷயம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிடும். ஸோ நீங்கள் வந்து மெயின்ஸ்க்கும் அதிகமாக வந்துட்டு ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம். எல்லா எக்ஸாமுக்குமே ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம். அதனால ப்ராக்டிஸ் நல்லா பண்ணணும். இன்டர்வியூ பொறுத்தவரை அவங்க எதிர்பார்க்குறது நம்ம ப்ரெஷர் எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், எவ்வளோ கூலாக ஆன்சர் பண்ணுறோம், எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக நம்ம ஆன்சர் பண்ணுறோம் அப்படின்றத அவங்க ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி இன்டர்வியூக்கு நான் ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நல்லா ரிவைஸ் பண்ணேன். அந்த அவங்க சொன்னதுலேருந்து அந்த 1 மந்த்துக்குள்ளே கரண்ட் அஃபேர்ஸ் ரிவைஸ் பண்ணேன். அதே மாதிரி நம்ம சம்மந்தமான விஷயங்கள் அங்கே கேட்பாங்க. நம்மளோட டிஸ்ட்ரிக்ட் ப்ரொஃபைல் கேட்பாங்க, நம்மளோட ஹாபீஸ் பற்றி கேட்பாங்க. எனக்கு ஹாபீஸ் ரிலேட்டடாக நிறைய, எனக்கு வந்து புத்தகம் படிக்கிறது ஹாபினால அது ரிலேட்டடாக நிறைய கொஷின் வந்துச்சு. நம்மளோட அப்பா என்ன வேலை பார்க்குறாங்க அது சம்மந்தமாக கொஷின்ஸ் வரும். கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக கேள்வி வரும். ஸோ நம்ம இருக்கோன்னா நம்மளை சுற்றி எல்லா ஸ்பியர்ஸ்லேயுமே நம்ம வந்து அதுக்கான விஷயங்கள் ரெடி பண்ணிட்டு போகணும். அங்கே கண்டிப்பாக எல்லா கொஷினுமே நம்ம ஆன்சர் பண்ணிட முடியாது. இன்டர்வியூவில் ஒரு 5-6 இல்லை 10 கேள்வி கூட நம்மளுக்கு தெரியாமல் போகும். பட் அது வந்து நம்ம எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக எவ்வளோ ஜென்யூனாக நம்ம தெரிஞ்சிருக்குன்னா தெரிஞ்சிருக்கு, தெரியல தெரியல அப்படின்னு சொல்லணும்.
எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக நம்ம இருக்கோம், எவ்வளோ கூலாக இருக்கோம், எப்படி ப்ரெஷர் ஹேண்டில் பண்ணுறோம், இந்த விஷயங்கள்லாம் வந்து இன்டர்வியூ பொறுத்தவரை ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதே மாதிரி நான் ஒரு 3 மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். அதுக்கு பழனிசாமி சார் ரொம்ப ஹெல்ப் பண்ணார். அதில் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் ப்ரெஷர் ஹேண்டில் பண்ணுற விஷயங்கள் தெரிஞ்சுச்சு. நான் யூஜி கெமிஸ்ட்ரியில் பண்ணதுனால அது ரிலேட்டான கொஷின்ஸும் எனக்கு மெயின் இன்டர்வியூவில் வந்துச்சு.
பயிற்சி வகுப்புல ஏதாவது சேர்ந்து படிச்சீங்களா? இல்ல நீங்களே உங்களை தயார் செஞ்சுக்கிட்டீங்களா?
நான் ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ மூணுமே வந்து அப்போலோ ஸ்டடி சென்டரில் தான் படித்தேன். எனக்கு ஸ்டார்டிங்கில் வந்து எவ்வளோ படிக்கணும், எவ்வளோ லிமிட்டடாக படிக்கணும், சோர்சஸ் என்ன, இது பற்றின ஒரு ஐடியா வந்து எனக்கு இல்லாமல் இருந்துச்சு. ஸோ எனக்கான கைடன்ஸ் தேவைப்பட்டுச்சு. எனக்கு வந்து அந்த கைடன்ஸ் வந்து அப்போலோ ஸ்டடி சென்டர்லேருந்து தான் கிடச்சிச்சு.
நேர்முக தேர்வை எப்படி அணுகுனீங்க? அதுக்காக உங்களை நீங்க எப்படி தயார் செய்து கொண்டீர்கள்?
நேர்முக தேர்வு பொறுத்தவரை நான் வந்து ஒரு மூணு மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஸோ இந்த 3 மார்க் இன்டர்வியூலேயும் நான் வந்து எல்லா ஸ்பியர்ஸ்லேயுமே வந்து என்னோடய படிப்பை பற்றி, என்னோடய பொழுதுபோக்கு, இது எல்லாத்துலேயுமே வந்து எந்தெந்த மாதிரியான கேள்விகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸும் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் இங்கே வந்து 3 மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். அங்கே வந்து ஃபீட்பேக்ஸ் வந்து நிறையாவே கிடச்சிச்சு. அந்த ஃபீட்பேக்ஸை வந்து நான் வந்து ஒவ்வொரு அடுத்தடுத்த மார்க் இன்டர்வியூ வரும்போது நான் அப்ளை பண்ணிக்கிட்டேன். ஸோ வந்து மெயின்ஸ் பொறுத்தவரை, மெயின் இன்டர்வியூ பொறுத்தவரை நம்ம வந்து நம்மளை எப்போதுமே சாந்தமாக வச்சுக்கணும். நம்ம மனநிலை வந்து அமைதியாக இருக்கணும். ஸோ நம்ம அமைதியாக இருந்து அங்கே நம்மளை வந்து தெளிவாக வெளிப்படுத்தும் போது நம்மளுக்கு தெரியாத கொஷின் வந்தால் கூட அதை வந்து நம்ம அதை நினச்சி பதட்டப்படக்கூடாது, பயந்துடக்கூடாது. நம்ம வந்து அடுத்தடுத்த கேள்விகளை தெளிவான மனநிலையோடு அணுகணும். ஸோ இதுக்கு வந்து எனக்கு நான் மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. எனக்கு ஒவ்வொரு தடவையுமே வந்து ஒவ்வொரு மார்க் இன்டர்வியூலேயும் வந்து பழனிசாமி சார் ஒரு சில விஷயங்கள் சொன்னார். இந்தந்த இதுலலாம் வந்து நான் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு சில கைட்லைன்ஸ் கொடுத்தாரு. ஸோ அதெல்லாம் வந்து நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். அது வந்து எனக்கு ரொம்ப உதவியாக இருந்துச்சு.
அடுத்ததா உங்களுடைய திட்டம் என்ன? வேறு ஏதாவது நல்ல பணியா? இல்ல உங்களுடைய விருப்பம் என்ன?
அடுத்து நான் வந்து குரூப் 1 ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல அட்டம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அது நல்லபடியாக வரும்னு நம்புகிறேன்.
அடுத்து தேர்வு எழுத நினைக்கும் இளைஞர்களுக்கு உங்களுடைய அறிவுரை என்ன?
ஃபஸ்ட் விஷயம் வந்து கன்சிஸ்டன்சி. ஒரு நிலையாக வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி எனக்கு எக்ஸாம் வர வந்து ஒரு 2 இயர்ஸ் ஆயிடுச்சு. எக்ஸாம் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆக 4 இயர்ஸ் ஆச்சு. ஸோ வேறு பிஜி போயிடலாமா, இடையில நிறையா வந்து பிஜி பண்ணலாமா, நம்ம யூஜி மட்டும் தான் முடிச்சிருக்கோம், பிஜி பண்ணிவிட்டு வேறு ஏதாவது போகலாமான்னு நிறையா வந்துச்சு, நிறைய யோசனைகள் வந்துச்சு. பட் ஓகே, நம்ம இதுக்குள்ளே வந்துட்டோம், நம்ம இதை எப்படியாவது கம்ப்ளீட் பண்ணிடணும் அப்படின்ற ஒரு இதோட நான் முடிச்சிருக்கேன். ஸோ கன்சிஸ்டன்சி அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஒரு நாளைக்கு வந்து நிலையாக நீங்கள் 2 மணி நேரம் படிப்பீங்க அப்படின்னா அந்த 2 மணி நேரத்தை மெயின்டைன் பண்ணிட்டு வாங்க. ரெண்டாவது விஷயம் வந்து நீங்கள் உங்களை யாரோடையும் வந்து கம்பேர் பண்ணாதீங்க. உங்கள் மார்க், நீங்கள் ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணுறீங்கன்னா இந்த டெஸ்ட்டை விட அடுத்த டெஸ்ட்டில் வந்து நீங்கள் உங்களோட எவ்வளோ முன்னேறி இருக்கீங்க அப்படின்னு உங்களை உங்களோட கம்பேர் பண்ணிக்கோங்க, மற்றவங்களோட கம்பேர் பண்ணாதீங்க. அதே மாதிரி இந்த நம்ம எக்ஸாம் வந்து ஒரு லாங் டேர்மில் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ற போது ஹெல்த் ரொம்ப முக்கியம். ஹெல்த் பார்த்துக்கோங்க.
நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா படிங்க. ஆல் the very best எல்லாத்துக்கும்.
இவ்வளோ நேரம் எங்களோடு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. இளைஞர்களின் வாழ்வில் மாற்றத்தை, முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய எமது சீரிய பதிவுகள் தொடரும். பார்த்து பயன்பெற்று கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.